liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். காவிதான் தமிழகத்தை ஆளப் போகிறது, அதற்கு annamalai அவர்கள் தான் சாட்சி என்று பாஜகவின் மூத்த தலைவரான tamilisai sowdarajan அவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க ஆளும் ஆட்சி தான் பார்க்குறோமே, மற்ற வட மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறோமே. எந்த மாநிலம் வளர்ச்சி அடைந்திருக்கு? தமிழ்நாட்டு அளவுக்கு உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ வளர்ந்துருந்தா நம்ம சொல்லலாம். இப்படி அவரவங்க ஆண்ட ஒவ்வொரு மாநிலத்தையும் கணக்கு பார்க்கும்போது தமிழ்நாடு எவ்வளவோ முன்னோக்கி போயிருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கு சான்ஸே இல்லை.
சுத்தமாக கிடையாது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா 2 5 இடம் கூட வர வாய்ப்பே இல்லை. 1 2 கூட வர வாய்ப்பு இல்லை. கூட்டணி நல்ல கூட்டணி வச்சா வர வாய்ப்பு 1 2 சுத்தமாக அது வர வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டில் மட்டும். மற்ற அதர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்லலாம் வர வாய்ப்பு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்
எதனால அந்த வாய்ப்பு
இல்லை. இது வந்து திராவிட இது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிடருங்க தான். ஒன்று அண்ணா திமுக இல்லை திமுக, திராவிட திமுக, இது ரெண்டு தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அதனால இது ரெண்டு தான் வந்துட்டு வந்துட்டு இருக்கும். 50-60 வருஷமாக இது ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி வந்து இனி அது தொடரும்னு நினைக்கிறேன்.
அது வந்து நடத்தும் நடவடிக்கை சரியில்லை. நிறைய கற்பழிப்பு, ரொம்ப இந்தி நாட்டெல்லாம் ரொம்ப இதெல்லாம் அடவரையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து எப்படின்னா, அவங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து பண்ணுறதெல்லாம் தப்பு, ரொம்ப ஓவர். ரொம்ப பெண்கள் கற்பழிப்பு அதிகம். ஸ்கூலு காலேஜு அது வாய்ப்பு கிடையாது.
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏற்றுக்கிற மாதிரி வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய வஞ்சிக்கிறாங்க தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்காம நிறைய வஞ்சிக்கிறாங்க. சில இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டை தவிர்க்கிறாங்க. அதனால் பாஜக வர்றது மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
அதெல்லாம் ஆள மாட்டாங்க. அவன் வந்தால் என்ன செய்கிறாங்க மேடம்? modi வந்தா சொல்லு, நல்லது செய்கிறாங்களா சொல்லு. யார் வந்து அம்மா மாரி எவனும் செஞ்சதே கிடையாது, சரித்திரமே கிடையாது. புரியுதா?
tamilisai அவர்கள் பல முறை குன்னக்குடி கால் எடுத்த மாதிரி எடுத்துட்டாரு. நடக்கல, கதை நடக்கல. தமிழ்நாட்டில் சுயமாக இதுவரை ஒரு சீட்டு வந்தது கிடையாது. என்ன அண்ணா திமுகவோ திமுகவோ அவங்களோட தோளில் தொத்திக்கிட்டு தான் ஜெயிச்சது உண்டு. என்ன இவங்க வந்து பேசுறது வந்து ரொம்ப அவங்களுடைய செல்வாக்கு மாதிரி நிறுத்தி காட்டிருக்காங்களா? tamilisai தனிப்பட்ட செல்வாக்க அவங்க நாடார் தானே, நாடார் தொகுதியில் தனியாக போய் நின்று ஒரு ஓட்டு வாங்க சொல்லுங்கள். சொல்லலாமா? என்ன வேணாலும் சொல்லலாம். காவி தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளுங்களாம், முஸ்லீம் லீக்காரங்க நாங்கள் ஆட்சி ஆளலாம்னு சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். எதுவுமே நடக்க போகிறதில்ல. annamalai என்ன சாட்சிங்கிறீங்க?
annamalai இவரா? annamalai என்ன பிரைம் மினிஸ்டரா இல்லை இவரா? அவர் சாட்சி சொன்னால் சாட்சி ஆகிடுமா? அவர் சொல்லலாம் annamalai சாட்சி, ரெண்டு பேருமே தோத்து போயிருக்காரு. இவர் என்ன பண்ண போறாரு annamalai வந்தீங்க? தமிழ்நாட்டுக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் இது ரெண்டு தான், வேற கட்சி கிடையவே கிடையாது. நின்று சுயமாக பரிசோதனை பண்ணி தேர்தல் நிற்கலாம் யார் வேணாலும். ஏன்னா சும்மா நின்றுக்கிட்டு ஒரு கட்சியோட தோலில் சவாரி பண்ணிக்கிட்டு நாங்கள் தான் பெரிய ஆளுங்கிறது தவறு. திமுக அண்ணா திமுக இது ரெண்டு கட்சிக்கு நடுவில் கூட்டணி சேர்ந்து ஒரு 5 சீட்டு வந்து அவங்க பேசுவாங்க நாங்கள் பெரிய ஆளு. அவங்க பேசுனாலும் அவங்க பெரிய ஆள் கிடையாது.
அது வந்து குஜராத், இந்த மாதிரி தமிழகத்தில் கிடையாது, குஜராத்தில் இருக்கு. இப்போ இது வந்து எடுத்துக்கிட்டால் இப்போ நடந்த ஒரு ஃபேமிலியில் வந்து சின்ன குழந்தை 2 வயசுக்கு வந்த பொண்ணு வரைக்கும் கருகி ரோட்டில் சுட்டு கொல்லப்பட்டாங்க.
இப்போ
பாஜக தான் அவங்க, பாஜக தான் வந்து மிலிட்ரிக்காரர்களை வச்சு அவங்க செய்யறது. அவங்க செய்ய நடந்த நடவடிக்கை சரியில்லை, அதனால் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆனா annamalai அவர்கள்
annamalai யாரும் நம்பி இருந்தாங்க, வந்தார் போனார், ஆட்சியில் நிறைய பேர்த்த சேர்த்தாரு, வாய்ப்புகளை இருந்தது. அவங்க வாய்ப்பு அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. இப்போ குஜராத்தில் நடந்தாலும் தமிழ்நாட்டில் வர்றதுக்கு Facebook யூடியூப்பில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கற்பழிப்போ இல்லை கொலையோ நடந்தால் கூட ஆல் இந்தியாவில் போகுது, Facebook எல்லாத்துலேயும் போட்டு யூடியூப்பில். அதே மாதிரி குஜராத்தில் நடக்கிறது இல்லை இந்தி நாட்டில் நடக்கிறதுக்கு இங்கே வரும்ல, அது பார்க்குறவங்க நிறைய பேர் தெரியுதுல்ல.
இப்போ
எப்படின்னா இது modi ஆட்சி, modi ஆட்சியில் இப்படி தான் நாடு கன்று கொடுக்குறாங்க. குஜராத்தில் ஆளும் போயிட்டுருக்காங்க, ஆல் இந்தியா பர்மிட்டில் சுற்றி இருக்காங்க. ஒரு ஏரியாவில் குஜராத் போன ஆள் அங்கே போய் டார்கெட் ஐஸ்கிரீம் வியாபாரத்துக்கு போனால் அவங்க எப்படின்னா எல்லா இடுப்புலையும் கன்று இருக்குது. ஒரே ஒரு ஏரியா எதுனா குஜராத் ராஜ்கோட்டு காந்தி பிறந்த ஏரியாவில் வந்து சுத்தமான ஏரியா, ஒரு ஒயின் ஷாப்பு கிடையாது. ஆனால் அங்கே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் annamalaiன்றது அவ்வளோ இதுவாக இல்லை, அவர் எல்லாரையும் விரோதம் பண்ணிக்கிற மாதிரி நடந்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. வந்து திராவிட கழகம் தான் வந்துட்டு இருக்குது. bjpயோ இது வரைக்கும் நம்ம யாரையும் நம்ப மாட்டோம். காங்கிரஸ் கூட வர முடியல. இப்போ அது அவங்க ஆளுங்கட்சி கூட கூட்டணியாக இருந்தால் ஒதுக்கி கரெக்டாக கொடுத்துருவாங்க. இப்போ எதிர்கட்சி இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க.
அது அவருடைய கருத்து, அவரு கட்சியை சார்ந்தவர்னால அவரை தான் சொல்ல முடியும், சொல்லுறோம். மக்களை பொறுத்தவரை கொஞ்சம் முன்னாடி வந்து bjpங்கிறது ஒன்றுமே தெரியாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அதனால் மக்கள் எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா இல்லை மக்கள் அவரை சார்ந்திருக்காங்களாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. பதில்னா எல்லாமே பொய் பித்தலாட்டம், அது எல்லா கட்சியிலையும் இருக்குது. bjp மட்டும் சொல்ல முடியாது. சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்கும், நடக்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கும். உதாரணத்துக்கு 15 லட்சம் இந்த மாதிரி நிறைய சொல்லலாம், வாய்ப்பே இல்லை.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
மக்கள் தான் முடிவு பண்ணணும். பாஜக வருதா மற்ற கட்சிகள் வருதான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அதை யாருமே அதை கரெக்டாக சொல்ல முடியாது.
அது அப்போ அங்கே மேலே அவர் தானே இருக்கார், modi மேலே இருக்காரு, அவர் பார்த்து கொடுக்கறதில்ல. அது எப்படி ஒதுக்க முடியும்? நம்மளும் ஒதுக்க முடியாதுல்ல. அவங்க கொடுக்கறதெல்லாம் ஒதுக்கி கொடுக்க முடியும். நீங்கள் மேலே இருக்க, நீங்கள் கொடுக்கறத வச்செல்லாம் வந்து எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ண முடியும். அது வந்து அவங்க நாட்டில் அவருக்கு ஆதரவு இருக்குது, அதனால அவர் அவங்க நாட்டுக்கு செய்கிறாரு. அவர் தமிழ் கிடையாது குஜராத்தில். இப்போ இந்தி நாட்டுக்கு போனால் இப்போ ஜெயிக்கிறதே வாய்ப்பு கிடையாது. ஜெயிச்சிட்டாருடா, இப்போ வந்து அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவரை வந்து இப்போ வந்து டைவர்ஸாக சொன்னாங்க, எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு. நமக்கு காங்கிரஸ் தான் வர்றது, கை சின்னம் தான் அங்கே ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. தோலில் கை போடுறது, விவசாயி எல்லாமே நம்புறது அவரை தான் நம்பினாங்க. இப்போ வந்து ராகுல் காந்தி நம்பினாங்க. இப்போ என்னாச்சு? modi வந்தார், எப்படி வந்தார்?
ஒன்றும் செய்யறேன்னு செய்ய மாட்டார். வேறு ஆண்டிக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறது சொல்லு? எங்களுக்கு என்ன பண்ணுங்க? ஏன்னா ஒரு வீடு வந்தாங்க கொடுக்க மாட்டாங்க. எந்த ஆட்சியிலுமே.
இவங்க எதிர்ப்பு தான் இது பண்ணுறாங்க. நம்மளே கூட்டணி வரணும், கூட்டணி வந்தால் நம்ம ஏதாவது செய்வோம், நம்மளை எதிர்த்துருங்கள நம்ம ஏன் செய்யணுன்ட்டு இவங்க ஒரு கொள்கையாக இருக்காங்க.
bjp வந்து ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தல ஒரு ஆளுங்கட்சின்னு அது சொல்லிக்கிடுது. அழகாக வாங்கி தரலாமே, செய்யலாமே. அது வந்து அதுவும் சேர்ந்து நம்ம கூட சப்ப கட்டிக்கிட்டு இருக்க வழியே வந்து வாங்கி தரலையே. அதுவும் சேர்ந்து சொல்லிக்கிறாங்க, தரல தரலன்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? வாங்கி தரணும்ல, தந்தா தானே மக்களுக்கு செய்ய முடியும்.
பாஜகவை எந்த மக்கள் தான் நம்பியிருக்காங்க இன்னைக்கு இதை புதுசாக வந்து நம்புறதுக்கு? bjp ஏதாவது நம்பியிருந்தா இது வரைக்கும் பேசலாம். bjp யாருமே நம்பினதே கிடையாது வாழ்க்கையில். bjp என்ன செய்வாங்க? கூட இருப்பாங்க, கூட இருந்துட்டு இதை அடிச்சு பின்னால் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அந்த ஆட்சியை பிடிச்சிக்கிடுவாங்க. அதான் நடந்திருக்கு. இல்லை குதிரை பேரம் பேசுவாங்க, அவங்க நினைப்பாங்க. அது அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நம்ப சொல்றீங்க bjpயை? மக்களுக்கு என்ன நன்மை செஞ்சிருக்காங்க? ஜிஎஸ்டி போட்டு மக்களை சாவடிச்சிருக்காங்க. 2000 ரூபா பணம் இழப்பு பண்ணி மக்களை சாவடிச்சிருக்காங்க. இப்போ 500 ரூபா பணம் இழப்பு பண்ணி 1000 ரூபா மக்களை சாவடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறாங்க. எப்படி தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கும் சொல்லுங்க? எஸ் tamilisai sowdarajan யோசிக்கலையா? அதை ஒரு தமிழச்சி தானே, ஒரு தமிழச்சி யோசிக்கலையா? நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? நம்ம தமிழ்நாட்டுக்காக மத்திய கவர்மெண்ட் ஒரு நிதியை பெற்று தர முடிஞ்சா தமிழிசையால முடியல. அப்புறம் அப்படிப்பட்ட tamilisai எப்படி சொல்லும்? அடுத்த காவி ஆட்சி தானே. திமுக அண்ணா திமுக இது ரெண்டு தான் தமிழ்நாட்டில் ஆளும். அதுக்கு பின்னால தான் யாரும் வர முடியும், முன்னால போக முடியாது. இதுதான் வந்து மக்களுடைய எண்ணமும் மக்களுடைய இதுவும் பாரம்பரியம் இதுதான் தமிழ்நாட்டில்.
அவர் நாங்கள் இருக்கிறோம் இருக்கிறோன்னு எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறாரு, போகிறாரு, வராரு. அதனால அந்த ஃபிகர் வந்து எல்லாத்துக்கும் தெரியுது, அவ்வளோதான்.
இந்த modi வந்தால் கொடுக்க மாட்டான், அவன் சொன்ன மேடி தரான், இவன் வந்தால் இவன் சொல்கிறான். சொல்லு, கரெக்டாக இல்லையா?
இந்த annamalaiலாம் சும்மா அவன் annamalai வந்தாலும் செய்ய முடியாது. ஜெயலலிதா அம்மா மேலே செய்யவே முடியாது.
ஃபுல்லாக அந்த டிவியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, டிவியோ ஃபேஸ்புக்லேயே பார்த்துருப்பீங்க. இவருக்கு தான் வாய்ப்பு வந்து அவர் தான் நீ வருவார்னு நம்பினாங்க. ராகுலுக்கு வந்து எல்லா விவசாயிகள் போராட்டம், ரோடு ஃபுல்லாக போராட்டம் பண்ணார். எல்லா விவசாயிக்கு எல்லா கூட்டம்லாம் செருப்பில் எடுத்து போட்டாங்க, எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் எப்படி modi வந்தார்? அவர் எதுவுமே போட கிடையாது, ரோட்டில் ஆள்பாட்டம் கிடையாது, இல்லை ஆதரவு பண்ண கிடையாது, ரோட்டில் எல்லா விவசாயம் கூட போராட்டமே கிடையாது. ஆனால் அவர் வந்துட்டார் எப்படி? அதான் அவர்கிட்ட இருக்க செய்கிறார்.